கொற. ஏய் தம்பி அக்கா மாமா வரதுக்குள்ள நம்ம வேலைய முடிச்சிடணும். ஊரியில என்னென்ன இருக்கு? மோர் இருக்கு, வெண்ணெய் இருக்கு. கண்ணை எப்படினத் திருடி சாப்பிட்டாரு? வாயில தான்டா. எப்படின்ன எடுக்குது? தா குடிறே. நீ கேரி எடுத்துருங்க. சரினே. ஏய் வெண்ணெய் எங்கட்ட எடுங்கடா. நீ எப்படா ஊர்ல இருந்து வந்த இப்பதான் வந்ததுமே எங்களை கவுத்திட்டா நீ இருந்தா ஒண்ணுமே உடச்சதுல என்ன இருக்கு என்ன இருக்கு ஏறி எடுக்கிறோம் உடைச்சுக்கா வீட்டுக்குள்ள வந்ததும் குறிப்பான உடைச்சுட்ட இனிமேல் என்னென்ன எல்லாம் உடைக்க போறியோ நீ இருக்க வேண்டியதே இந்த வீட்டுல இல்ல மாட்டு கொட்டை வாடா மாடா போல ஏ ஐயோ போகிறேன் ஏய் இப்படி திருடுதுப்புன்னு விலை கட்டா எப்படி வேலை என்ன கடையில் வைக்குது வாங்கி கொடுக்குறதுக்கு சரி சரி உனக்கு என்ன வேலை தெரியும் நான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு கலெக்டர் வேலை காலியாக இருக்கான் பார்க்குறேன் ஏன் கிர அண்ணே மச்சான் ரொம்ப விவரம் என்ன வேலை போட்டு கொடுப்போம் நீ என்ன வேலை போட்டு கொடுக்கலாம் ஆ உனக்கு வேலை ரெடி என்ன வேலை

தெரிய ஏய் என்னடா மாங்காய் மேல வருது அது பந்து மாங்காயா போட்ட விதத்தை எகிரி மேல வந்துருச்சு நல்ல தூக்கி போட்டு கண்ணு மாங்காயின்னு சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு இந்த வேலை சரியா வராது நீங்களே பொறுக்க வீட்டுக்கு போறேன் போயிடுவேன் காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்காத உடனே நீ கிரண்டா யோ யோ இங்கே காசு கொடுத்து போங்க காசு தானே அத வரக்கலாம் அவங்க கொடுப்பாங்க அவங்க யாரு என் சின்னமக பெரியமா படியா போடுடா போடுடா இங்க சீக்கிரம் ஓடுடா ஆ வா வாங்க எல்லா மாங்கையும் பறிச்சிட்டேன் ரெண்டு மாங்கலாம் பாக்கி அது பிஞ்சு மாங்க காசு கொடுங்க என்கிட்டயே காசை கேக்குற அவங்க சொன்னாங்க நீ தானே ஆ காசு தானே வேணும் வா வேண்டிய இடத்துல ஆ கையும் களமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாள் இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவரணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்காய் திருட அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு எரும மாடுன்னு சொல்லி என்கிட்டே வித்துட்டானுங்க அதுவும் இவன் ஆளா தான் இருக்கும் புனியம் ஆத்துக்குள்ள குளிக்கும் போது அவ பாவாடையும் சேலையும் காணும் நம்ம தானே இரு எங்க அப்பா கட்டில படுத்திருந்தாரு அவரை கட்டிலோடு தூக்கிட்டு போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லங்க அந்த கட்டில கொஞ்சம் வாங்கி கொடுங்களே எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம் ஆச்சு அதுக்குள்ள பொன்னாடியே காணாமுங்க பாத்தீங்களா அவன பஞ்சாயத்து மதிக்காம போறான் ஏன்டா பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் கோச்சுக்கிறீல ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் ஏன் மருமக நான் தீர்ப்பு சொல்றத விட நீங்க தீர்ப்பு சொல்றதுதான் நியாயம் இப்போ என் மகளே கையும் கலவுமா புடிச்சிருக்கிறா அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அவராத்த கட்டிடுறேன்

உன்ன கட்டிட்டேன் பாரு என்ன சொன்னா மாமா அடிச்சுட்டா இருக்கா உங்களுக்காக உள்ள கொழுக்கட்ட செஞ்சு வச்சிருக்கேன் போங்க ஐயா பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது கல்யாணம்ங்க மாப்பிள்ள தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்க அப்படி போடு அது எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போய் படிக்கல தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு அந்த சசி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கல சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த வர சொல்லுங்க ஐயா கொட்டையுமே இல்லாத பொண்ணுங்க உன் பேர் என்ன பொண்ணு கற்பு அப்படி போடு கற்பு கரிசி மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் முருகப்பா

முது மட்டும் தான் தெரிஞ்சது அதுதான் முன்னாடி வந்து முகத்தை பார்க்கலாம்னு வந்தேன் நானும் வரட்டுமா என்ன சொந்த தம்பிகளுக்கு துரோகம் பண்ணிட்டு போனிய உனக்கு என்ன கிடைச்சது கல்லடி தானே கிடைச்சது சரி சரி பாப்பா கூட்டணியா பாப்பான் பாக்க மாட்டேன் குளிக்கிறத பாக்கும்போது மனசு அப்படியே ஜில் ஜிலுன்னு இருக்குன்னு அறிவு கட்டவனே அவர்களாவது கல்ல தூக்கி போட்டாலுங்க ஆனா பஞ்ச வரணும் பஞ்சாயத்துக்கே இழுத்துருவா பெரிய பாறாங்கல தூக்கி போட்டு நம்ம ஊரை வாங்கடா ஏய் அங்க பாத்தீங்களாடா வேலு பையன் உட்காந்துருக்கான் இந்த பயலால தானே நம்ம மாமாட்ட அடி வாங்கணும் ஆமாண்ண இவனை பஞ்சவர்ண திட்டம் மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க வேடிக்கைய பாரு ஏப்பா வேலை

அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்க拿ப்சுனானே அனுச்சியா சரக்க அட ஐயா கல்ல சராயாங்க இதெல்லாம் வேண்டாம் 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 இன்னையவே வேண்டாம் என்ன வேண்டாம்மா இந்த காச்சறது கடத்துறது பொண்கள கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்ல இதெல்லாம் அந்த கட்டப்பய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம ஊद्योगம் எல்லாம் தரக்குறது மூடுறது இப்போ என்ன சந்தனப்படி சொல்லிட்டான் இப்ப போறங்க அவங்கெல்லாம் சில்ற பைலுக்கா சில்ற எல்லாம் ஏமாத்துறானுக ஒண்ணு நம்ப முடியல அதுக்கு தான் ஒண்ணே அனுப்பலன்னா நீ கௌரவமான காரியதரிசி

இவனர் உட்டா வெள்ள பிராந்தின் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியே பண்ணிடுவானுங்க ஓட்டுறாதீங்க குடியா குடி அது யாரப்பா குடிக்க மாட்டேன்னு சொல்றேன் நம்ம ஊர்ல இப்படி ஒரு ஊட்டம் குடிக்க மாட்டேன் அரை பிடிக்காம குடியா குடிக்க மாட்டேன் டேய் படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் உட்டுருவோம் ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா உடவே மாட்டோம் ஏன்டா குடிக்க மாட்டீங்க வீட்டுல பொன்னாடி உடம்பு சரியில்லை இந்த கூலி வாங்கி தான் மருந்து வாங்கணும் இதுவும் மருந்து வாங்கிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு எல்லாம் ஊத்தி குடுங்கடா நாசமா போனவனுங்களா உங்ககிட்ட என்ன பேச்சு ஐயா நம்ம வயல்ல வேலை செய்யறேன் ஏன்னா சரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு காய சாலாயத்தை கொடுத்து சரியா போயிடுங்கறாங்க இது என்னங்க நாயா தேய் அவன் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து அனுப்பு ஐயா நீங்க நல்லா இருக்கனேயா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா சேத்தாடி என்ன அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆறு பேர் வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு பேர்த்த விட்டுட்டு எல்லாம் தீர்த்து கட்டிரு தர்றீங்க அப்படி போடு

மன்னிப்பு கேட்டாதான் உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும் மன்னிப்பு கேக்கலைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவோம் சிஸ்டர் நல்லா வேண்டிக்க இது ராசியான கோயிலு ஷாஜகான் மும்தாஜ் இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களாம் உடனே கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஷாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கும்னு வேண்டிக்க கிடைச்சிட்டார் பிரதர் கிடைச்சிட்டா ஷாஜகான்னு கிடைச்சிட்டு இல்ல பிரதர் அம்மா அன்னைக்கு என் கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல அந்த அன்னைக்குற

இவனை சீவரதுக்கு ஏழு ரூபா இனிமே இந்த வாயால இளனி மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது இவன் அப்படி எடுத்துட்டு போய் என் எதிரிலேயே சீவு அந்த லெப்ட் வாய் ஓரம் ஒரு குத்து குத்து அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து அப்படி போட்டு மதிப்பு மன்னிச்சு மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க எழுந்துருக்கான் வாயு கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்ட் அடிச்சிருக்கான்

பின்னாடி வாய் என்ன அழகாடுங்க எப்படியா வேலு வேலு அவசர அவசரமா சாப்பிடாதா விற்க போகுது அது

பதுகி பதுகி போறான். அம்பு கோழியா இருக்குமா பார்த்துருவோம் இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருவத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்போது இருபது முப்பத்தொன்னு மூணு வலி கணமே மூணு ரெண்டு

எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோழியை வாங்கிட்டு வந்தது தெரியுமா நல்லதா பார்த்து எட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தேன் எனக்கு பொடலு ஈரலு தலை மூளை ஏண்டா உங்கிட்ட இல்லாதெல்லாம் கேக்குறியா ஏயா என் தம்பினா உனக்கு ரொம்ப கேவலமா போச்சா என் தம்பி இன்னைக்கு வேலைக்கு போனா கூலி கைக்கு வந்ததும் உனக்கு பிடிக்குமேனு ஆசையா ரெண்டு கோழி வாங்கிட்டு வந்தாயா வாங்கிட்டு வந்தானா பார்த்தா அப்படி தெரியலையே

இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுன்னு போயிடுவானுங்க சரி கெட்டு போன ஒருத்தனுக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் வேணாங்க இருக்கேங்கிறியா இருக்கங்க நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ விடுங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரியா அப்படி அமாவாசை இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் சாஜகான் மும்தாஜை பாத்துக்கிட்ட மாதிரி ஏய் நீ பத்திரமா பாத்துக்குடா. ஏய் அது வேற பொண்ணு. இந்த சேட்டை நீ எங்கட்ட வெச்சு கூடாது. ஏன் சிஸ்ர கங்களகமா பாத்துக்குறானா நீ வேற பொண்ணு சொல்றியடா. அதை விடுங்க. இவ்வளவு நாளா வளப்பையும் கக்கட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. என் தம்பி பவர்ணமி பாட்டமி இவங்க கிட்ட கூட சொல்லல. உங்க தங்கச்சி கெட்டு போனது தெரிஞ்சா கெட்டிட்டனே. அத நினைச்சதால என் மனசு தாங்கல. அப்படி போடு. மச்சான் விதவிகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு அரசாங்கத்து கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தர்றேன் அவார்டு எல்லாம் சாதாரணமா கிடைக்குமா இப்படிப்பட்ட தியாய்களுக்கு தான் கிடைக்கும் மச்சான் மச்சா பாசமலர் மாதிரி என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் கைய விட்டு நோண்டிராதரா மலர்களை போல் தங்கை உறங்குகிறா நீங்க என்னமோ கருப்ப மாதிரி அந்த ஏன்னா நான் கருப்பு கருச இங்க பாருங்க ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணனும்னு சொல்லுவாங்க ஆனா ஒரு பொண்ணு ஒரு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா யாரு நான்தா எப்படி அந்த அயோக்கிய என்ன அவன் மேல பொய்ய சொல்லி எங்க அண்ணனையே இருந்து பிரிச்சுட்டேன் நம்ம கல்யாணத்தையும் முடிச்சுட்டேன் அப்ப உன் கருப்பு கடலையா என் கருப்பு கிடைச்சே வாங்க வீட்டுக்கு போலாம் வேணா குழந்தைக்கு எதுக்கு வாங்க வாங்க வணக்கம் ஏ துபாய் துபாய் பையா சல்லம் சையா செய்யா செய்யா ஏ அப்படி செய்யாதே கேக்குக்கு பிடிக்காது இப்படி செய் சரி இப்படியே வாங்க இப்படியே வாங்க உட்காருங்க அரே கொப்பரைக்காய் கொய்யா என்ன சொல்றீங்க ஏ குனிஞ்சு உட்காரு சொல்லுது நானும் கொப்பரக்காய் கொய்யாவா ஏ குனியாமலே உட்காரு அப்புறம் அரேய் இவருதான் துபாய் சேக்கு நீங்க ஐ அம் அரேபியா கேக்கு சந்தனம் பொட்டி அனுப்பிச்சிங்க வந்தீங்களா சத்தாரா சத்தாரா தாரே என்ன சொல்றாங்க தெரியாது அரே ஆஹ் தெரியுங்க ஏன்னு என்ன மரியாதை வச்சிருக்கிறேன் நீ அனுப்புற சந்தன போட்டி வரல வெத்தல போட்டி வரல துபாய் சேர்க்க என்ன சாதாரணமா அவர் துபாயில ஆயிரம் ஒட்டகம் மேய்ச்சி நிக்கிறாரு அவரே மேய்க்கிறாருங்களா அறிவு கட்ட முந்தோம் அவரா மேய்க்கி ஆள் வச்சு மேய்க்குது உன் மேலே கோச்சுட்டு சேக் துபாய்க்கு திரும்பி போறதுக்கு ரயில விலக்கி கேட்டாரு அங்கே தண்டவாளம் இல்லாதாலே திருப்பி கொண்டாந்து கொப்பரக்கா கொய்யா இந்த ஒரு தடவை மன்னிச்சு கேக்கு இவங்க நடக்கா நான் பாத்துக்கிறேன் ஏ பஞ்சாதி கஞ்சாதி கவுண்டகா என்ன ராமகா வல்கா வல்கா வியாக

மீண்டும் மீண்டும் தமிழ் எல்லாம் பேசுறாரு ஏ மீண்டும் கோயிலா படம் இல்ல அது அங்க நல்லா ஓடிச்சு அதை பார்த்து இது கத்துக்கிடுச்சு கவுண்டகா கிறிஸ்கா கே ரேட்டுக ஆ ஏ தூக்கி பார்த்து ரேட்டு கேட்க சொல்லுது ரேட்டு அது அப்புறமா பேசிக்கலாம் முதல்ல பார்ட்டி டீலாம் முடிச்சுக்கலாம் பார்ட்டி கே பார்ட்டி நீங்க மயில் டான்ஸ் பார்த்திருப்பீங்க வீல் டான்ஸ் பார்த்திருப்பீங்க இப்ப குயில் டான்ஸ்